Hi friends, welcome to Princess Creation. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது அம்பர்லா கட்டிங் ஃப்ராக் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஃப்ராக் தைக்கிறதுக்கு நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஒரு வந் ஒரு சாரீ, Old saree ஏதாச்சும் பழைய சாரீ ஏதாச்சும் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது கூடவே வந்து உங்களுக்கு ஒரு லைனிங் துணி எடுத்திருக்கேன். ஸோ லைனிங் துணி எது வேணாலும் எடுத்துக்கோங்க, ஃபஸ்ட்டு வாட்டி தைச்சி பார்க்கறதுனால. ஸோ வந்து ஒரு மைண்ட் செட் வச்சுக்கோங்க, இப்போ நம்ம தச்சு நம்மளுக்கே நம்ம போட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வச்சுக்கிட்டு தைச்சிக்கோங்க. இது வந்து நான் வந்து மூணு மீட்ரு எடுத்திருக்கேன். இது வந்து ஆர்டினரியாக சாரீ, ஒரு பழைய சாரீ ஒன்று எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ வந்து நம்ம எடுத்த சாரீ இந்த மாதிரி தான் இருக்கும் இல்லையா? இதில் வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம பல்லு சைடை வந்து கட் பண்ணிட்டோம். நம்ம வந்து டாப்க்காக இதை கட் பண்ணி இதில் டாப் செஞ்சாச்சு. ஸோ இப்போ இந்த பல்லுவில் என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம மார்க் பண்ணி நான் உங்களுக்கு வந்து காட்டுவேன். ஸோ அதை வந்து மார்க் பண்ணிக்கணும். அளவுக்கு ஏற்ற மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ஸோ நம்ம இதை கட் பண்ணிடுவோம். ஸோ வந்து உங்களுக்கு டாப் இப்படி இருக்கும். நம்ம வந்து டாப் இப்படி தான், இது இப்படி தான் கட் பண்ணுவோம். பேசிக்காக உங்களுக்கு கட் பண்ண தெரியும், நம்ம குட்டி ஃப்ராகில் பார்த்துருக்கோம். ஸோ அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம வந்து பாட்டம் வந்து கட் பண்ணுவோம். ஸோ இப்போ இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம இதை வந்து மடிக்க போகிறோம். ஸோ இப்படி ஒரு மடி மடிச்சுட்டு இப்படி ஒரு மடி மடிக்க போகிறோம். இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஃபோர் பாயிண்ட் செவன் எடுத்திருக்கேன். இந்த சைடு ஃபோர் பாயிண்ட் செவன், இந்த சைடு ஃபோர் பாயிண்ட் செவன் சொல்லி இதை வந்து இப்படி மார்க் பண்ணிக்க போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடில் வந்து நான் தேர்ட்டி ஃபோர் எடுத்திருக்கேன். ஸோ ப்ளஸ் ஒன் இன்ச் வந்து தையலுக்கு விட்டு தேர்ட்டி ஃபைவ்க்கு வந்து இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ இப்படி மார்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, அடுத்து வந்து இந்த இடத்துல டேப்பு வச்சு இந்த இடத்துல வந்து தேர்ட்டி ஃபைவ் எங்கே வருதோ அங்கே வந்து மார்க் பண்ணிக்கணும். அப்போ வந்து இது மாதிரி ரவுண்டாக வரும். ஸோ அப்போ வந்து நம்ம இது மாதிரி மார்க் பண்ணுவோம். நம்ம இதை வந்து இப்போ கட் பண்ணி காட்டுறேன் நான். இப்படி பாட்டம் வந்துடும். இந்த இடத்துல வந்து நம்ம இது வச்சு ஸ்டிச் பண்ணும்போது இந்த மாதிரி இந்த இது வந்து பேப்பர் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல இப்படி நிற்கிது, இல்லைன்னா இது வந்து இப்படி தான் இருக்கும். இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இப்படி வந்துடும். ஸோ நம்ம கை வச்சு பிடிச்சோம் அப்படின்னா இது வரைக்கும் பிடிக்கலாம். இந்த மாதிரி தான் இப்போ நம்ம தைக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக வீடியோவில் பார்க்கலாம். நம்ம எடுத்த மூணு மீட்டரில் வந்து ஒரு மீட்ரு வந்து நான் வந்து டாப்க்காக எடுத்திருக்கேன். மீதி ரெண்டு மீட்ரு வந்து பாட்டம்க்கு வரும்.
இப்போ வந்து அந்த துணியை வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கிற துணியை இதை ரெண்டாக மடிச்சிருக்கேன். ரெண்டாக மடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த பக்கம் இப்படி கொஞ்சமாக இப்படி துணி போட்டிருக்கேன். இது வந்து உங்களுக்கு கைக்கு வந்து தேவைப்படும். இது வந்து இப்போ உங்களுக்கு உடம்புக்கு வரும். இப்போ வந்து நம்ம டாப் கட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து நான் அளவுக்கு ட்ரெஸ் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மூணு மீட்டர் எடுத்ததில் வந்து ஒன் ஒரு மீட்ரு வந்து கைக்கு போக பேலன்ஸ் உள்ள துணியை வந்து இதுக்கு எடுத்திருக்கேன். இது இந்த நம்ம அளவுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸை வந்து பேக் சைடு இந்த மாதிரி திருப்பி வச்சுக்கோங்க. திருப்பி வச்சுட்டு இப்போ இதை நம்ம அளவுக்கு வைக்கலாம். ஸோ இந்த சைடு வந்து ஃபோல்ட் பண்ணது, இந்த சைடு வந்து நாலு கிளாத் இருக்கிற துணி. ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி இங்கே வச்சுக்கோங்க. வச்சுட்டு கழுத்துக்கு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இடத்துல வந்து கழுத்து முடிதாங்க மார்க் பண்ணிவிட்டு முடி மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஷோல்ட்ரு தையலுக்கு ஒரு இன்ச்சு விட்டு மார்க் பண்ணிட்டு இங்கேயே மார்க் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து இங்கே இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல இந்த இடத்துல வந்து இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. கரெக்டான தையல் இங்கே போட்டுக்கலாம். நம்ம எக்ஸ்ட்ரா விடுறப்ப இன்னும் கொஞ்சம் இங்கே சேர்த்து மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து இதையும் மார்க் பண்ணிட்டேன். இதுக்கு வந்து இங்கே கை வச்சுட்டு இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அதை வந்து நம்ம பண்ணியாச்சு. பர்ஃபெக்டாக இருக்கிறதுக்காக இப்போ வந்து நம்ம இது வந்து கழுத்துக்கு கட் பண்ணியிருக்கோம், இது வந்து கைக்கு கட் பண்ணியிருக்கோம். ரொம்ப சிம்பிள், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து நம்ம உடம்பு இங்கே கட் பண்ணியிருக்கோம். நான் இதுலேருந்து இதுக்கு வந்து தேர்ட்டீன் சென்டிமீட்டர் எடுத்திருக்கேன். எனக்கு வந்து தேர்ட்டீன் சென்டிமீட்டர் இது சரியாக இருக்கும். கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறவங்க, கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுற மாதிரி இருக்கும். அவங்க உடம்புக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்கள் சுடிதாரில் நீங்களே அளவு வச்சு இது வரைக்கும் இருந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இன்ச்சஸ் லென்த் மட்டும், மற்றபடி எல்லாமே இப்படி தான் எடுக்கணும். ஸோ அப்போ அதை வந்து எடுத்துட்டேன். இப்போ நான் இதை வந்து கட் பண்ணிடுறேன்.
இதுலேருந்து இது வந்து தேர்ட்டீன். இதுக்கப்புறம் மீதி எல்லாமே வந்து கட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ ஓப்பன் பண்ணிட்டா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இப்போ இதை வச்சு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து மெயினாக வந்து கிளாத் எடுத்துருக்கோம் இல்லையா, Old saree, அந்த சாரியை வந்து இதுலேருந்து அப்படியே ட்ரேஸ் எடுத்தால் போதும். இப்போ நம்ம அதை தான் பண்ண போகிறோம். இப்போ நான் வந்து சாரியில் இருக்கிற இந்த பார்டரை வந்து தனியாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ வந்து இந்த பல்லு பக்கம் இருக்கு இல்லையா, இதை தான் வந்து நான் மேலே டாப் டாப் கொஞ்சம் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ வந்து இந்த பல்லு வந்து நாலு கிளாத் வந்து இந்த சைடு வர மாதிரி ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து நாலு கிளாத் வந்து வருது. ஸோ இந்த பக்கம் வந்து ஃபோல்ட் பண்ண மாதிரி நான் உங்களுக்கு வந்து இதை மடித்து எடுத்திருக்கேன். இப்போ மடித்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து நம்ம ஆல்ரெடி வந்து லைனிங் கட் பண்ணோம் இல்லையா, அந்த லைனிங்கை வந்து இப்போ இதில் வைக்க போகிறோம். ஸோ நம்ம கட் பண்ண இந்த லைனிங்கை வந்து இது மேலே போட்டிருக்கேன். போட்டுட்டு இப்போ நம்ம வந்து இதை மார்க் பண்ணி நம்ம அப்படியே கட் பண்ணிக்க வேண்டியதுதான். இதில் வந்து ஒரு இன்ச் விட்டுக்கோங்க. இதுலேருந்து இதில் வந்து ஒரு இன்ச் விட்டுக்கோங்க கூட. ஸோ இதுலேயும் கரெக்டானதையும் மார்க் பண்ணிட்டு ஒரு இன்ச்சும் கூட விட்டுக்கோங்க. கரெக்டானதையும் மார்க் பண்ணிட்டேன், ஒரு இன்ச்சும் கூட விட்டுருக்கேன். இது வந்து இந்த அளவே மார்க் பண்ணிக்கோங்க, கையை கழுத்தும். ஏன்னா அது வந்து நம்மளுக்கு அவ்வளோ தையல் போகாது. ஆல்ரெடி இதுலேயே வந்து நம்ம தையல் விட்டுருக்கோம். ஸோ நம்ம இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம்.
ஸோ நம்ம இதுலேயே வந்து இப்போ உடம்ப கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம கீழே பாட்டம் வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஸோ இது வந்து அடுத்து இருக்கிற பேலன்ஸ் இருக்கிற லைனிங் துணி எல்லாத்தையுமே நான் எடுத்துட்டேன். ஸோ இப்போ இது வந்து ஆல்ரெடி ரெண்டாக மடிஞ்சிருக்கு. இதை வந்து நான் மூணு இன்னொரு வாட்டி மடிச்சுக்கிறேன் இப்படி. ஸோ நான் வந்து இப்போ இப்போ வச்சுருக்கேன். ஃபோல்ட் பண்ண இடமும் ஃபோல்டு பண்ண இடமும் இந்த ஓப்பன் இந்த சைடும் ஓப்பனாக இருக்குது. இப்போ நம்ம அதை வந்து போட கோடு போட போகிறோம். இந்த இடத்துல வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இதை வந்து மார்க் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். அதுக்கப்புறம் இந்த துணியை இந்த இடத்துல வந்து இப்படி கிராஸாக போட்டுக்கிட்டே வந்துடுங்க. இந்த இடத்துல வந்து இப்படி இப்படி வளைஞ்சு போகிற மாதிரி இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ஸ்டார்ட் ஆகி இப்படியே போயிருக்கு. இந்த எண்டிங்கில் வந்து உங்களுக்கு இது மாதிரி இருக்கும். ஸோ நம்ம இதை தான் கட் பண்ண போகிறோம். இப்போது இப்போ வந்து ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து அந்த கிளாத்தை வந்து இங்கே நாலாக நான் மடித்து போட்டிருக்கேன். ஸோ இந்த சைடு வந்து நாலு கிளாத் இருக்குது, இந்த சைடு வந்து ஃபோல்ட் பண்ணினது. ஸோ இப்போ நான் அதை வந்து மடித்து போட்டிருக்கேன் நாலாக. இப்போ இந்த இடத்துல தான் வந்து நம்ம ஃபோர் பாயிண்ட் செவன் இன்ச்சஸ்க்கு வந்து மார்க் பண்ணி இங்கே கட் பண்ண போகிறோம். இடத்துல வந்து நம்ம டேப் வச்சுக்கணும். டேப் வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபோர் பாயிண்ட் செவனுக்கு வந்து மார்க் பண்ண போகிறோம். ஸோ ஃபோர் பாயிண்ட் செவனுக்கு இங்கே மார்க் பண்ணிட்டேன். ஸோ அதே மாதிரி இந்த சைடும் ஃபோர் பாயிண்ட் செவனுக்கு மார்க் பண்ணிடலாம். ஸோ நான் இப்போ இங்கே மார்க் பண்ணிட்டேன். இப்போ நடுவுலையும் ஃபோர் பாயிண்ட் செவனுக்கு. ஸோ இப்போ இதை வந்து ஜாயின் பண்ணி விட்டுறலாம். இப்போ வந்து ஃபோர் பாயிண்ட் செவனுக்கு வந்து இங்கே மார்க் பண்ணி இந்த இடத்த இது பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஃபோல்ட் பண்ண சைடு உள்ளே வந்து நாலு கிளாத் இருக்குது. எப்படி மடிக்கணும் அப்படிங்கிறத ஆல்ரெடி காட்டியிருந்தேன். ஸோ இப்போ அடுத்து வந்து இப்போ வந்து இந்த இடத்துல வச்சுட்டு நம்ம மார்க் பண்ண போகிறோம். நான் ஆல்ரெடி உங்ககிட்ட என்ன மெஷர்மெண்ட் சொல்லியிருந்தேன் அப்படின்னா தேர்ட்டி ஃபோர் சொல்லி தேர்ட்டி ஃபைவ் சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ இன்னும் கொஞ்சம் லென்த்து கூட வைக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதனால வந்து நான் எவ்வளோ எடுத்திருக்கேன் அப்படின்னா இங்கேருந்து வந்து உங்களுக்கு தேர்ட்டி சிக்ஸ் சொல்லி தேர்ட்டி செவன் எடுத்துக்கிறேன் நான். கொஞ்சம் லென்த்து கூட இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ஸோ தேர்ட்டி செவன் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இங்கே வந்து நம்ம ஃபோர் பாயிண்ட் செவன் எடுத்தோம் இல்லையா, அதை வந்து நம்ம தேர்ட்டி சிக்ஸோட ஆட் செவனோட ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபார்ட்டி டூ கிட்ட வரும். ஒரு கொஞ்சம் இன்ச் தான் சேர்த்து ஃபைவாக நான் இதை மெஷர் பண்ணியிருக்கேன்.
இப்போ வந்து அதை அப்படியே நவுத்தி நவுத்தி அதே இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிட்டு வரணும். இங்கே உள்ள டேப்பை மட்டும் நவுத்துன்னு அங்கே உள்ள டேப்பை நவுத்தக்கூடாது.
இப்போ வந்து நான் ஃபுல்லாக மார்க் பண்ணிட்டேன். ஸோ வந்து இது மாதிரி வரும். இந்த இடத்துலேருந்து பார்க்குறப்ப இந்த மாதிரி வரும். இப்போ நான் இதை கட் பண்ணிடுறேன். இப்போ வந்து இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வரும். இதை நம்ம எடுத்து காட்டுறேன். இப்போ நான் நம்ம தச்சோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். அடுத்து வந்து நம்ம கை எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம வந்து கை தைக்க போகிறோம். ஸோ கைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நாலு கிளாத்து நாலு கிளாத் வர மாதிரி இப்படி நீட்டாக வாக்கில் மடிச்சுக்கோங்க. அளவுக்குள்ள இதை வந்து இங்கே போட்டுக்கலாம். இந்த கையை விட நான் கொஞ்சம் பெருசாகவே தைக்க போகிறேன். ஸோ ஃபுல் ஹேண்ட் தைச்சிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. இந்த இடத்துல வந்து கொஞ்சம் இடம் விட்டு இப்படி வச்சு இங்கே இப்படி வைக்கிறேன். இவ்வளோ தூரம் இருக்குது, நான் இவ்வளோ தூரமே கிளாத் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கம்மியாக இருக்க கிளாத்தாக இருந்தனால நம்ம தையல் போடுறதுக்கும் தேவைப்படும் இல்லையா, அதனால தான். ஸோ இங்கே வந்து இப்படி மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே வந்து ஸோ இப்போ இந்த ரவுண்ட் ஷேப் வந்து வந்துடும். இங்கே வந்து ஃபஸ்ட்டு வந்து பல்லு சைடில் வந்து பார்ட்ரு கட் பண்ணி எடுத்தோம் இல்லையா, அந்த பார்டரை வந்து நான் இது கூட தான் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸோ இன்னும் கொஞ்சம் கை லென்த்தாக வரும், பார்க்கவும் அழகாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இங்கே வந்து இது பண்ண போகிறேன். ஸோ இப்போ நான் ஃபஸ்ட்டு இதை வந்து கட் பண்ணிக்கிறேன். பார்டர் எப்படி சேர்த்து ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாமே வந்து நான் உங்களுக்கு வந்து இதில் காட்டுறேன் வீடியோவில். இப்போ நான் வந்து இந்த தையல் நம்ம மார்க் பண்ணதை விட ஒரு இன்ச்சு கூட விட்டே கட் பண்ணிக்கிறேன். தைக்கும் போது அந்த மார்க்கில் நம்ம தைச்சிக்கலாம். இப்போ வந்து கை ரெடி ஆயிடுச்சு. ஸோ நம்ம அடுத்த கிளாஸில் வந்து இதை எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். என்னோடய சேனலில் Tailoring class, அதுக்கப்புறம் ஆரி கிளாஸ்க்கு வந்து எடுத்துகிட்டு இருக்கிறதுல வந்து நிறைய பேர் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இன்ஸ்டாகிராமில் வந்து எனக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க ஃபோட்டோஸ் எல்லாமே. அது எல்லாத்தையுமே நான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா என்னோட Insta page Princess Creation twenty two அப்படிங்கிற பேஜ்க்கு வந்து எனக்கு நீங்கள் ஷேர் பண்ணலாம். அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுவேன். நம்ம சேனலில் வந்து பியூட்டிஷியன், அப்புறம் டைலரிங், ஆரி கிளாஸ் இதெல்லாமே எடுத்துகிட்டு இருக்கோம். அதுக்குமே சர்டிஃபிகேட் கொடுக்கும். ஜனவரி தேர்ட்டி வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். கிளாஸஸில் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.